வலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வந்து இன்னைக்கு வந்து நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, சாஃப்ட் பூனம் எப்போ வருது, பராக் பூனம் எப்போ வருது, அப்புறம் இந்த சிக்னேச்சர் சேரீ எப்போ வருது. எல்லாமே ஒரே சேரீ தான், பேர் மட்டும் வேறு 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 வச்சுக்கிறாங்க. ஆனால் சாஃப்ட் பூனம் சேரீ தான் இது. இதில் வந்து இன்னைக்கு வந்து நம்ம 3 டிசைன் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கிட்ட வர புது புது டிசைன்லாம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து யூடியூப்பில் தான் போடுவோம். இப்போ தான் உடனே வந்து ஆர்டர் நீங்கள் போட முடியும். அதனால சொல்கிறேன். சில பேர் வந்து கருப்பு புடவைலாம் கேட்பாங்க. கருப்பு கலர் நிறையா வந்திருக்கு இப்போ. இன்ஷால்லா ஆர்டர் எதனா இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பாருங்க, இப்போ வந்திருக்கிற டிசைன் வந்து இந்த டிசைனை பாருங்க, சூப்பர் டிசைன் இது. ஃபுல்லாக சில பேர் வந்து பார்டர் இல்லாமல் கேட்டீங்க, ஃபுல்லாகவே மேலேயும் கீழேயும் ஒரே மாதிரியே கேட்டீங்க, அந்த மாதிரி வந்திருக்கு இப்போ. சூப்பராக இருக்கும், செம்ம டிசைன் இது. அதுலேயே என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். டார்க் ப்ளூ ஃபுல்லாகவே ஒரே மாதிரி தான் இருக்கும். மெரூனு, இதை பாருங்க, ஸ்கை ப்ளூ. ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு கலரும் எது எதெல்லாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் கேட்ட இந்த பிளாக் கலர் சாரீ சூப்பராக இருக்குது. வேணுன்றவங்க சீக்கிரம் ஆர்டர் போட்டுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ உடனே வந்துடும். நீங்களும் உடனே ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த வீடியோ வந்து நான் நீட்டாக விரும்பலை, கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சுக்கிறேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. ஏன்னா காலையில் நேரத்தில் வந்து வீடியோ போட முடியல, சாயங்கால நேரத்துலையும் போட முடியல. நைட்டு 9 மணி இன்னைக்கு, இப்போ வந்து நைட்டு 9 மணி. இதுக்கப்புறம் கஸ்டமர் வந்து ஒரு சில பேர் தான் வருவாங்க. அதனால் இப்போ போடுறது வந்து நல்லது. அந்த 9 மணிக்குள்ளே வந்து நம்ம போட முடியல வீடியோ வந்து கஸ்டமர் வந்துக்கிட்டே இருக்கிறதால வீடியோ போட முடியல. அதுக்கு தான் நம்ம எடுக்கிற எல்லா வீடியோவுமே நைட் நேரத்தில் தான் போடுறோம். ஏன்னா கஸ்டமர் வரதால ரொம்ப ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கூட டைம் கிடைக்க மாட்டுது. அதனால நைட் நேரத்தில் நாங்கள் வீடியோ போடுறோம். என்னடா இவன் ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு எல்லா வீடியோ போட்டு நிற்கிறானேன்னு நினச்சிக்காதீங்க. இந்த நேரத்தில் இது 9 மணிக்கு மேலே தான் எனக்கு டைம் கிடைக்குது. இந்த டிசைனை பாருங்க, இந்த டிசைனை சொல்ல மறந்துட்டேன். சூப்பராக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது. இப்போ புதுசாக வந்திருக்கு இந்த டிசைன். இப்போ பாருங்க, அருமையான டிசைன் பாருங்க, ஃபுல்லாக அருமையாக இருக்கும்.
இந்த டிசைனை பார்த்து வச்சுக்கோங்க. வேணுன்றவங்க சீக்கிரம் ஆர்டர் போட்டுக்கோங்க. அடுத்த டிசைனை பாருங்க. சூப்பர் சூப்பர் டிசைன் வந்திருக்கு. இது வந்து டார்க் பர்பிள் பாருங்க, ஸ்கை ப்ளூ, இது ராயல் ப்ளூ. செம்மையாக இருக்கு பாருங்க. இது டார்க் ப்ளூ, சூப்பர் கலர். இது நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். நீங்கள் கேட்ட பிளாக் கலர் வந்திருக்கு பாருங்க. எல்லா டிசைன்லையுமே பிளாக் வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பிளாக் தான் கேட்டுட்டு இருந்தீங்க. பார்த்துக்கோங்க, அருமையாக இருக்குது. கலர்ஸு டிசைன்ஸ்லாம் அருமையாக இருக்குது. சாஃப்ட் பூனம் அருமையாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை வாங்கி போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாஃப்ட் அழகாக இருக்கும். அப்படியே இருக்கும், போட்டிருக்கிறதே தெரியாது. அப்படியே வெயில் காலத்துலேயும் போட்டுக்கலாம், மழை காலத்துலேயும் போட்டுக்கலாம், எல்லா காலத்துலேயும் போட்டுக்கலாம். பாருங்க, இந்த சேரீ வந்து வை வை சரி வைங்க வைங்க வை. இந்த சேரீ வந்து பாருங்க, அதை பேசிக்கிட்டே இருக்க கஸ்டமர் வராங்க. சரி, அவங்க போயிட்டாங்க. இந்த சேரீயை பாருங்க, இந்த கைக்குள்ளே வந்து அடக்கிக்கலாம். அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியாகவும் இருக்கும். சூப்பர் சேரீ இது. வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். எத்தனை சேரீ வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து வெறும் 400 ரூபாய் தான். நீங்கள் ஒரு சேரீ எடுத்தாலும் சரி, 10 சேரீ எடுத்தாலும் சரி, 50 ரூபாய் மட்டுமே ஷிப்பிங் சார்ஜ் வரும். 50 ரூபா ஷிப்பிங் சார்ஜ் வரும். எத்தனை சாரி வேணாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து அடுத்த டிசைனு சூப்பராக இருக்கு பாருங்க. செம்ம டிசைன் இது. இதுக்கு ஒரு மியூசிக் போடணும், நல்லா இருக்குங்களா?
இது ஒரு டிசைனு. இதுலேயும் கருப்பு வந்திருக்கு. யார் யாருக்கெல்லாம் கருப்பு வந்து அமைய போகுது தெரியல. புடவையில் மட்டும் கருப்பு கேட்பாங்க, மாப்பிள்ளை கருப்பாக இருந்தால் மட்டும் வேணான்றுவாங்க. இதுதான் எங்கே போய் சொல்கிறது பாருங்க. அருமையான டிசைனுங்க, சூப்பராக இருக்குது. எந்த டிசைனாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நான் வாங்கிடுவேன். எந்த டிசைன்லாம் புதுசாக வருதோ அதை உடனே வாங்கிடுவேன் நான். நம்ம கடைக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்துடும். நிறைய பேர் வந்து கம்மி ரேட்டில் வேணும் வேணுங்கிறீங்க. இது வந்து ஏற்கனவே வந்த ரேட்டுக்கு இப்போ வரல, கொஞ்சம் கூடுதலாக தான் வந்திருக்கு ரேட்டு. அதனால் அந்த கம்மி ரேட்டையும் நிப்பாட்டியாச்சு, ஹோல்சேல் ரேட்டையும் நிப்பாட்டியாச்சு, ஹோல்சேல் சேல்ஸையும் நிப்பாட்டியாச்சு. ரேட்டு ஏற்றுறதால ஹோல்சேல் கொடுக்கறதில்ல, ரீட்டைல் மட்டும்தான். ஒரு சேரீ வந்து 400 ரூபாய் வரும். நீங்கள் எத்தனை சேரீ வேணாலும் எடுத்துக்கலாம். 50 ரூபா தான் ஷிப்பிங் வரும். ஒரு சேரீ எடுத்தாலும் 50 ரூபா தான் ஷிப்பிங்கு, 10 சேரீ எடுத்தாலும் 50 ரூபா தான் ஷிப்பிங்கு. நீங்கள் ஆர்டர் போடுறத பொறுத்து தான் இருக்குது. சூப்பராக இருக்கு பாருங்க. வேர்த்து ஊற்றுது, வேர்த்து ஊற்ற ஊற்ற உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன் இப்படி. அதுக்காண்டியாவது ஒரு ஆர்டர் போடுங்க. இவ்வளோ தூரம் பிரித்து காட்டுறேன், இப்படி இடத்த காட்டுறேன், கலர் காட்டுறேன். அந்த ஒரு சப்ஸ்கிரைப் ஒரு பட்டன் அழுத்துறதுக்கு சில பேர் யோசிப்பீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்குலாம் அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுக்காண்டி நான் துவா செய்கிறேன், கடமைப்பட்டிருக்கிறேன். என்னிடத்தில் ஆர்டர் போட்டவர் அனைவர்களுக்கும் மிக்க நன்றி. என்கிட்ட ஆர்டர், நம்ம கடையில் வந்து ஆர்டர் யார் யாரெல்லாம் போட்டிங்களோ அவங்களாம் வந்து அக்கம் பக்கத்தில் சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா அக்கம் பக்கத்தில் சொல்லுங்கள். இல்லை அந்த ப்ராடக்ட் சரியில்லைன்னா அது என்கிட்ட சொல்லுங்கள், நான் வேறு ப்ராடக்ட் வந்து மாற்றிடுறேன். எந்த ப்ராடக்ட் சரியில்லைன்னு சொல்லுங்கள், அந்த ப்ராடக்ட் வந்து நிப்பாட்டிட்டு அதை விட குவாலிட்டியாக எந்த ப்ராடக்ட் இருக்கோ அதை சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அடுத்த கலரை பார்ப்போம். சூப்பர் கலர் இது.
இது மாதிரி நிறைய டிசைன் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். யார் யாரெல்லாம் நம்மகிட்ட ஆர்டர் போட்டிங்களோ அவங்களாம் வந்து இந்த வீடியோவை ஹைப் பண்ணி விடுங்க. கீழே ஹைப்புன்னு இருக்கும், அதை ஹைப் பண்ணி விட்டிங்கன்னா வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். இன்ஷால்லா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஒரு நபருக்காகவாவது ஷேர் பண்ணுங்கள். அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, மாமா, மச்சான், யாருக்காவது ஃப்ரெண்டுக்காவது, யாருக்காவது தோழிக்காவது, யாருக்காவது ஒரு ஆளுக்கு மட்டும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாமல் இருந்துடாதீங்க. இன்னொன்று என்னன்னா, நம்ம கடைக்கு டைரெக்டாக வரவங்களுக்கு இன்ஷால்லா வாங்க. எத்தனை சேரீ வேணாலும் எடுத்துக்கலாம், நைட்டி எடுத்துக்கலாம், எல்லாமே வந்து ஆஃபரில் போட்டிருக்கோம். நம்ம கடை வந்து லால்பேட்டையில் ஹைஸ்கூல் பக்கத்தில் தான் இருக்குது. இந்த சைடில் ஹைஸ்கூல்னால் நம்ம கடையிலேருந்து 2 கடை தள்ளி தான் ஹைஸ்கூலு. ஹைஸ்கூல் பஸ் ஸ்டாப்லேயே நீங்கள் இறங்கினா கூட 2 கடை தள்ளி நீங்கள் இறங்கி நடந்து வந்துடலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா லால்பேட்டை பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நடக்கிற தூரம் தான், ஒரு 10 கடை தள்ளி நம்ம கடை இருக்குது. நடக்கிற தூரம் தான், அழகாக நடந்து வந்துடலாம். சூப்பராக வாக்கிங் மாதிரி ஒரு 2 நிமிஷம் நடைய போட்டாலும் கடைக்கு வந்துடலாம். இன்ஷால்லா கடைக்கு வாங்க. கடைக்கு வரவங்க வீட்டில் கிளம்பும் போதே ஃபோன் அடிச்சிருங்க. இங்கே வந்துட்டு ஃபோன் அடிக்காதீங்க. ஏன்னா நான் வெளியே போனாலும் போயிருப்பேன், அதனால சொல்கிறேன். இன்ஷால்லா கடைக்கு வாங்க, இல்லைன்னா வீட்டில் இருந்து கூட ஆர்டர் போட்டுக்கலாம். ரீசெல்லர்கள் வந்து நிறைய ஆர்டர் போடுங்க. இன்ஷால்லா உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு தரேன். ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.